வணக்கம். இன்றைய செய்திகள். கட்சிக்காக 46 ஆண்டுகள் உழைத்தவர் பாமக நிறுவனர் ராமதாஸ். அவரிடமிருந்து கட்சியை திட்டமிட்டு திருடியுள்ளது ஒரு கூட்டம். இதை நினைத்துத்தான் ராமதாஸ் கண் கலங்கினார். ஒவ்வொரு வன்னியர் மற்றும் பெண்ணின் மனதையும் இந்த விஷயம் கலங்க வைத்துள்ளது. பாமகவில் அன்புமணியின் உழைப்பு ஏதும் இல்லை. நான் பாமக கொடியை தொடர்ந்து பயன்படுத்த எந்த தடையும் இல்லை. நான் சட்டசபை கொறடா என்பதை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார் என்று பாமக எம்எல்ஏ அருள் கூறியுள்ளார். அதிமுகவில் இருந்து விலகி தவெகவில் இணைந்த செங்கோட்டையனுக்கு அக்கட்சியில் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் மற்றும் 4 மாவட்ட அமைப்பு செயலர் பதவி வழங்கப்பட்டது. இந்நிலையில் ஈரோடு மாவட்டம் குள்ளம்பாளையத்தில் உள்ள செங்கோட்டையனின் பண்ணை வீட்டிற்கு 24 மணி நேரமும் வழங்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு விலக்கிக் கொள்ளப்பட்டிருக்கிறது. எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த நிலையில் அதிகாரிகளின் உத்தரவை அடுத்து செங்கோட்டையன் வீட்டுக்கு அளிக்கப்பட்ட போலீஸ் பாதுகாப்பு வாபஸ் பெறப்பட்டதாக போலீசார் கூறியுள்ளனர். ரயில்களில் கற்பூரம் ஏற்றுவதை தவிர்க்க வேண்டும், மீறினால் 3 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என ரயில்வே பாதுகாப்பு படை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது குறித்து ரயில்வே பாதுகாப்பு படை அதிகாரிகள் கூறும்போது, சபரிமலை சீசன் துவங்கியுள்ளது. சிறப்பு ரயில்களில் பக்தர்கள் அதிக அளவில் பயணம் செய்கின்றனர். ரயில்களில் பயணிக்கும் போது விளக்கு மற்றும் கற்பூரங்களை ஏற்றி வைத்து வழிபடுவதை தவிர்க்க வேண்டும். இந்திய ரயில்வே சட்டத்தின்படி எளிதில் தீப்பற்றக்கூடிய பட்டாசுகள், கேஸ் சிலிண்டர், அமிலம், பெட்ரோல், மண்ணெண்ணெய் போன்றவற்றை ரயில்களில் எடுத்துச் செல்லக்கூடாது. கற்பூரம், விளக்கு என எளிதில் தீப்பற்றிய பொருட்களை ரயில்களில் பயன்படுத்தினால் தண்டிக்கப்படுவர். அந்த வகையில் எளிதில் தீப்பற்றக்கூடிய பொருட்களை பயணியர் எடுத்துச் சென்றால் 1000 ரூபாய் அபராதம் அல்லது 3 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது இரண்டும் விதிக்கப்படும் என்று கூறியுள்ளனர். பழனி முருகன் கோவிலில் திருக்கார்த்திகை தீப திருவிழாவில் நேற்று பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இன்று மகா தீபம் சொக்கப்பனை ஏற்றப்படவுள்ளது. பழனி முருகன் கோவில் திருக்கார்த்திகை தீப திருவிழா நவம்பர் 27ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் துவங்கியது. விழா நாட்களில் சண்முகார்ச்சனை, சண்முகர் தீபாராதனை, சின்ன குமாரசுவாமி தங்கச்சப்பரத்தில் எழுந்தருளல், யாகசாலை தீபாராதனை நடைபெற்றது. நேற்று மாலை 5:30 மணிக்கு சாயரட்சை பூஜையில் புனித நீர் நிரம்பிய கலச பூஜை நடக்க மூலவர் சன்னதியில் பரணி தீபம் ஏற்றப்பட்டது. இன்று கார்த்திகை தீப திருநாளை முன்னிட்டு அதிகாலை 4 மணிக்கு விஸ்வரூப தரிசனம் விசேஷ பூஜைகளுடன் துவங்கியது. மதியம் 2 மணிக்கு சண்முக அர்ச்சனை, சண்முகர் தீபாராதனை நடைபெற்றது. மதியம் 2 மணிக்கு குடமுழுக்கு அரங்க நுழைவாயில் தற்காலிகமாக அடைக்கப்பட்டு பக்தர்கள் அனுமதிக்கப்படவில்லை.
அதன் பின்னர் மாலை 6 மணிக்கு சூழ்நிலைக்கேற்ப திறக்கப்பட்டு பக்தர்கள் கோவில் செல்ல அனுமதிக்கப்படுவர் என்றும், மாலை 4 மணிக்கு சாயரட்சி பூஜை, 4:45 மணிக்கு சின்ன குமாரசுவாமி தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருள யாகசாலை தீபாராதனை நடைபெறுகிறது. அதன் பின் கோவில் 4 மூலைகளில் தீபம் ஏற்ற 6 மணிக்கு திருக்கார்த்திகை தீபம் சொக்கப்பனை ஏற்றுதல் நடைபெறவுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.